ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு கட்லெட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து ப்ரெட் ரோல் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கொத்தமல்லி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ப்ரெட்டு வந்து இது மாதிரி ஒரு மூணு நாலு ஸ்லைஸ் இருக்குது, மீதமானது இருக்குது, அவ்வளோதான். பொட்டேட்டோ வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு. இப்போ அதை மசிச்சு எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறமா ஈவினிங் சுட்டுக்கலாம், ஓகேவா? இந்த சீரகம் போட்டேன். இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா, இதை சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துப்போம். நான் ஸ்டவ்வையே நிறுத்திட்டு அந்த ஸ்டீல் கடாயினா பெரிய கஷ்டம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோ போகிறோம், அரை போட்டுக்கலாம். தனியா பவுடர் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் போட்டோம். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்தாக்காட்டி நம்ம அப்புறமா உப்பு சேர்த்துப்போம். இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் உப்பு, வெங்காயம் வதங்க இது வதங்கட்டும். இது வதங்கின அப்புறம் தான் நம்மளோட இதெல்லாம் சேர்க்கணும். வதங்கட்டும். இங்கே வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, பெருசாக இருந்தால் ரெண்டு, கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருந்தாலும் எனக்கு மசிக்க முடியல, கூட வந்தால் நல்லா மசிஞ்சிடும். நான் மசிச்சுட்டு காட்டுறேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டேன். இங்கே வந்து வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ அதிலே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்படி நம்ம க இதிலே க கரண்டியிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடுது. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கும் போது நம்ம எப்போ வேணால் எடுத்து அது வேறு மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ண முடியும். இருங்க நான் காட்டுறேன். ஒரு மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் போட்டு அதில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே பிழிஞ்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்து விட்டுடலாம். ஏன் தண்ணி போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அது போடுறப்போ வந்து தீயாமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது, அதுக்காக தான். அப்படியே பிழிஞ்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்து விட்டோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சமாக காரம் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. சின்ன கடாயில் போட்டுட்டேன். இங்கே வந்து இந்த பிஸா சீசனிங் பவுடர் வச்சுருக்கேன். நான் அதிகமே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதில் ஓமம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஜீரண சக்திக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதில் தூவுறதுனால உங்களுக்கு கம்மியாக தெரியும், ஒரு கால் டீஸ்பூன். கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
போதும். கால் டீஸ்பூன் கூட கொஞ்சமாகவே போதும். நம்ம அந்த இதெல்லாம் சேர்த்துக்கணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் கெட்டியாக. இதை நம்ம எடுத்து ஷேப் என்ன பண்ணுமோ பண்ணி நம்ம சுட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சு கூட ஃப்ரீசரில் நான் அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ இதை இப்போ பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கால் கப்பு, கொஞ்சம் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ப்ரெட் ரோல் பண்ணலாம், அதுக்காக தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு எனக்கு ரோ ப்ரெட் ரோலுக்கு ப்ரெட் இல்லை, என்கிட்ட காலி ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து கட்லெட்டாக அதை மாற்றிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ கட்லெட் தான் பண்ணியிருக்கேன். வெஜ்ஜு கட்லெட் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த வருதா இந்த டொமேட்டோ கெச்சப், அதுக்கு அடுத்து இங்கே வந்துட்டு கொஞ்சமாக சட்னி. இதான் வந்து இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு என் பொண்ணு சாப்பிட போகிறது பொட்டேட்டோ கட்லெட், உருளைக்கிழங்கு கட்லெட், க்ரீன் சட்னி வீட்டில் பண்ணது, டொமேட்டோ சாஸ். அப்புறமா இங்கே வந்து நேக்கு கொஞ்சம் கனமாக. இப்போ இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸ், அதாவது ப்ரெட்டு தூள் பொடி பண்ணி வச்சுருக்கிறது அது இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இதை எடுத்துகிட்டு இந்த இதில் வந்து சேர்த்துருவோம். இந்த மைதா மாவு கரைசல் இருக்குல்ல, அதில் போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுடலாம். அப்படியே அதிலே போட்டு அப்படியே ரோல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செய்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து இதை எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி பரட்டிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு கூட ஃப்ரிட்ஜில் கூட நம்ம எடுத்து வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இவ்வளோ தட்டு வேணாம், சின்னது எடுத்து. இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அதில் போட்டுடலாம். இதுதான் போட்டு அதை நிறுத்திட்டு இது போட்டு போய் அதை நிறுத்தி சிம்மரில் வச்சுட்டு நிதானமாக பொரிச்சு எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து உருளைக்கிழங்குலாம் நிறைய இருந்துச்சு, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து இப்படி இந்த நம்ம வந்து இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாமையும் பண்ணலாம். பட் இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். கட்லெட்டு நான் வந்து ப்ரெட் ரோலுன்னு சொல்லிட்டேன். ப்ரெட்டு வந்து என்கிட்ட இல்லை, அதனால நான் இதை கட்லெட்டாக மாற்றிட்டேன். செவக்கட்டும். இங்கே வந்து நம்ம பொட்டேட்டோ மட்டும் வச்சு செஞ்சுருக்கோம். பட்டாணி கூட என்கிட்ட இருந்துச்சு, நான் மறந்து போயிட்டேன். அதை பட்டாணி இருந்தால் வேக வச்சு மசிச்சு அது கூட சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், ஹெல்தி. இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இல்லாதனால நான் விட்டுட்டேன். ஞாபகம் வந்து இப்போல்லாம் மறதி அதிகமாக இருக்குது. இருக்கிறதே வச்சதே நான் மறந்து போயிடுறேன். நல்லா செவந்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் செவந்தால் போதும், ரொம்ப கருக வேண்டிய. ஏன்னா நம்ம உள்ளே எல்லாமே வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டிருக்கிறதுனால மேலே இருக்க மாவு வெந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். இந்த சூப்பரான ஒரு கட்லெட்டு. இங்கே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பொட்டேட்டோ கட்லெட் பண்ணியிருக்கோம். வெஜ் வெஜ் கட்லெட்டு, வெஜிடபிள்ஸ் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கட்லெட்டு. அது கூட நீங்கள் வந்து சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு மூணு இருந்தால் போதும். ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு ஒரு மூணு மீதமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதை வச்சு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு கட்லெட் நீங்கள் சூப்பராக பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friend.